ஹலோ மக்களே, அடுத்த வருஷம் நடக்க போகிற டாடா ஐபிஎல் பற்றி இப்போவே பல கருத்து கணிப்புகள் சமூக வலைதள பக்கங்களில் பகிரப்பட்டுருக்கு. டாடா IPL 2026 எதிர்நோக்கி எல்லா அணிகளும் அதன் வீரர்களும் தயாராகிட்டே இருக்காங்க. எப்போ ஏலம் நடக்கும், யார் யார் ஏலத்தில் கலந்துப்பாங்க, எந்த வீரர்களை எந்த அணி ஏலத்தில் எடுப்பாங்க, எவ்வளவு விலை கொடுத்து வாங்கப்படுவாங்கன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க. ஏலத்துக்கு முன்னாடியே ஒவ்வொரு அணியும் தாங்கள் என்ன மாற்றம் செய்யணும்னு யோசிச்சு வச்சுருப்பாங்க. அதன்படி எந்த அணிகள் எந்த வீரர்களை டார்கெட் பண்ணுறாங்கன்னு நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி யார் யாரை டார்கெட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சிஎஸ்கே அணி Deepak Chahar, Glenn Maxwell, Jonny Bairstow, Marcus Stoinis, Ramandeep Singh, Sikandar Raza, Cameron Green, Donovan Ferreira, Faf du Plessis, Tushar Deshpande போன்ற 10 வீரர்களை டார்கெட் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை சிஎஸ்கே அதிக வெளிநாட்டு பிளேயர்ஸை டார்கெட் பண்ணுறதா தெரியுது. வெளிநாட்டு பிளேயர்ஸ் எல்லாரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினச்சி சிஎஸ்கே இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாம் ஐபிஎல் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக ஆர்சிபி அணி எந்த வீரர்களை டார்கெட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Venkatesh Iyer, Ravi Bishnoi, Akash Deep, Adam Zampa, Marcus Stoinis, David Miller, Reece Topley, Glenn Maxwell, Mark Wood, Kyle Jamieson உட்பட 10 வீரர்களை டார்கெட் பண்ணியிருக்காங்க. வெங்கடேஷ் ஐயரை கேகேஆர் அதிக விலைக்கு வாங்கி அது எந்த பயனும் இல்லாமல் போன நிலையில் ஆர்சிபி வெங்கடேஷ் ஐயரை வாங்க இருக்காங்க. சிஎஸ்கே டீம் டார்கெட் பண்ணுற ஸ்டாயினிஸ், மேக்ஸ்வெல் 2 பேரையும் ஆர்சிபி அணியும் டார்கெட் பண்ணுறாங்க. பட் யாருக்கு இவங்க அமைய போகிறாங்கன்னு நமக்கு ஏலம் நடக்கும்போது தான் தெரியும். அடுத்ததாக மும்பை இந்தியன்ஸ் அணி யார் யாரை டார்கெட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Jonny Bairstow, T Natarajan, Maheesh Theekshana, Alzarri Joseph, Tim Seifert, Akeal Hosein, Ravi Bishnoi, Kyle Mayers, ராகுல் சஹர்ஹர், துஷார் தேஷ்பாண்டே போன்ற 10 வீரர்களை எம்ஐ டார்கெட் பண்ணுறதா தெரியுது. ஜானி பேர்ஸ்டோவை சிஎஸ்கே, எம்ஐ 2 பேருமே டார்கெட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரவி பிஸ்னாய் அவர்களை ஆர்சிபி, எம்ஐ 2 அணிகளும் டார்கெட் பண்ணுறாங்க. துஷார் தேஷ்பாண்டேவை எம்ஐயும் சிஎஸ்கே அணியும் டார்கெட் பண்ணுறாங்க. எம்ஐயில் ஏற்கனவே நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ எம்ஐ டார்கெட் பண்ணுற பிளேயர்ஸை பார்த்தா அவங்க பழைய பிளேயர்ஸில் யாரை மாற்ற போகிறாங்கன்னு தெரியல. ஏலம் முடிஞ்சாதான் நமக்கு எந்தெந்த பிளேயர்ஸ் எந்த அணியில் இருக்க போகிறாங்கன்னு தெரியும். சிஎஸ்கே, ஆர்சிபி, எம்ஐ இந்த 3 அணியும் தங்களோட டார்கெட் பிளேயர்ஸ் லிஸ்ட்டை அறிவிச்சதை பற்றி மற்ற அணிகளும் யார் யாரை டார்கெட் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதில் மினி ஏலம், ட்ரேட் மூலமாகவும் வீரர்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் டாடா IPL 2026 நடக்கிறதுக்கு முன்னாடி நாம் இது மாதிரியான தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். நன்றி.